கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தரக்கூடிய நல்வார்த்தை ரோமர் பன்னிரெண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமுமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். பிரியமானவர்களே, பவுல் சவுலாய் இருந்தபோது இயேசு கிறிஸ்து தன்னை சவுலுக்கு வெளிப்படுத்தின உடனே சவுலுடைய மனம் புதிதாக்கப்பட்டு வாழ்வில் மறுரூபம் அடைந்தார். இயேசு கிறிஸ்துவை சுவிசேஷமாய் அறிவித்து பல சபைகளை ஏற்படுத்தினார். இன்றைக்கு நாமும் கிறிஸ்துவை அறிந்து வைத்திருக்கிறோம். நாமும் சவுல் எப்படி பவுலாய் மாறினாரோ அப்படி இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் நமக்குள் இருக்கும் ஆவியானவரின் பலத்தோடு கர்த்தருடைய சித்தம் என்ன என்பதை பகுத்தறிந்து உள்ளான மனுஷனில் நாளுக்கு நாள் புதிதாக்கப்பட்டு மறுரூபம் அடைவோம். கர்த்தருடைய ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்வோம். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த நல்வார்த்தையை தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்றைய நாளிலும் அனுதினமும் எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் சந்திக்கும் போராட்டங்களில் எங்களுக்கு பலனை கொடுங்க. உள்ளான மனுஷனில் நாங்கள் புதிதாக்கப்பட்டு மறுரூபம் அடைய உதவி செய்யுங்க. கர்த்தருடைய சித்தம் என்னவென்று அறிந்து செயல்பட ஞானத்தை கொடுங்க. இந்த உலகத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் பிரித்தெடுக்கப்பட்ட பிள்ளைகளாய் எங்களை மாற்றுங்க. எல்லா துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நல்வார்த்தையை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். மற்றவர்களுக்கும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தினரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.